நமக்கு தந்தது என்ன காசு இல்ல கனவு கோடிகள் இல்ல உயர்ந்த கொள்கை என்ன கொள்கை அடிமை தேசினத்தின் உரிமை விடுதலை இந்த புனித கனவு ஆனால் அது இடைவெளி வந்துருச்சா விட்டத்துல இருந்து தொடரும் இது ஒரு தொடர் ஓட்டம் ரிலே ரேஸ் அவ்வளவுதான் அது மாதிரிதான் நீ பாக்கணும் சின்ன என்னன்னு சின்னத்தை விடு உன்னுடைய எண்ணத்தை கடத்து மக்களுக்கு கடத்து நீ என்ன செய்ய போறேன்னு பாரு என்ன செய்யறதுக்கு நம்ம வந்திருக்கோம்ங்கிறத சொல்லு அவ்வளவுதான் நம்ம வேலை நீ இந்த மண்ணில் செய்ய வேண்டிய முதற் புரட்சி பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் நிலையை அடித்து நொறுக்கி மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருப்பவனும் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை உருவாக்குவதான் நீ செய்ய வேண்டியது நீ பணம் இருந்தாண்ட அரசியல் செய்ய முடியா என்ன சீமா நீங்கள காசு இல்லாம எப்படி சீமான் இது தேர்தலை சந்திப்பி அப்படின்னு காசு இல்லாமல் எப்படி தேர்தலை சந்திக்கிறது என் கட்சியில சேர்ந்து கத்துக்கள் வந்து கத்துக்க என்ன சொன்னாங்க அண்ணே ஒவ்வொரு தொகுதிக்கு நூற்றம்பது கோடின்னு யாரு திராவிட மாடலில் எல்லாம் முதல்ல போய் வச்சாச்சுன்னு என்ன கேட்டேன் எனக்கு மட்டும் சொல்றா ஒரு தொகுதியில் எங்கே வச்சிருக்கீன்னு மட்டும் சொல்லுங்க அதெல்லாம் பிரிச்சு பிரிச்சு அங்கே ஒரு பிரிச்சதை காட்டுறா நாங்கள் முகமுடியை போட்டு எடுத்துக்கிறோம்டா போய் ரொம்ப கஷ்டமாக இருக்குடான்னு அது மாதிரி அவங்க தம்பி பாவப்பட்ட மக்களின் கடைசி புகலிடம் கடவுள் அயோக்கிய அரசியல்வாதிகளின் கடைசி புகலிடம் காசு பாவப்பட்ட மக்கள் இருக்கான்ல அவன் கடைசியாக கடவுள்கிட்ட போய் முறைட்டு அதாவது நலனு நடந்துன்னு நினைப்பான் இந்த திருட்டு பய அயோக்கிய பைய அரசியல் தலைவர்களுக்கான அவன் கடைசி புகலிடம் காசு காசு இருந்தால் ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறான் இத ஒழிக்காம நீ இந்த நாட்டின் நல்ல அரசியலை பிரசவிக்க முடியாது நல்ல அரசையும் அமைக்க முடியாது பழனிசாமி என்ன முழக்கம் தமிழர்களின் உரிமை மீட்போம் தமிழ்நாட்டை காப்போம் இதுதாங்க தமிழ் தேசியம் நாங்க நாள் பேசி வந்தோம்ல இப்ப என்ன தெரியுமில்ல நம்ம பிஜேபி பிடிஎம் நம்மளுடைய பி டிம் யாரு அதிமுக நம்மளை ரொம்ப நாளாக தான் சொல்லிட்டு இருந்தாங்க பிஜேபி பி டிம் பிஜேபி பி டிம் நமக்கு ஒரு பி டிம் இருக்கியா ஏத்தி அதிமுக நம்ம என்ன இவ்வளவு நாள் பேசிட்டு வந்தோமோ அதை பேசுற அப்படி தமிழர்களின் உரிமை மீட்போம் ஏன்கள் நேத்தங்க கட்சி ஆரம்பிச்சு இப்ப தான் தேர்தலில் நிக்க போறாரு நாலு நாலரை வருஷம் அமைச்சராக இருக்கும்போது இது ஒரு தடவை சொல்லலை தமிழ்நாட்டை காப்போம் அதுதாங்க நாங்க சொல்றோம் எங்களை செப்பரேட்டிஸ்ட் ஆன்டி ஆன்டி இந்தியன் அப்பத்தா இந்தியன் சின்னத்தா இந்தியன் இதெல்லாம் எங்களை போட்டான் தான் சொன்னோம் இதே வசனம் தாங்க இதே வசனம் தான் இதுல இருந்து என்ன தெரியுது எங்கள் எச்சில் இல்லாமல் இங்க எவனும் கட்சி நடத்த முடியாது நாங்க பேசுறத நீங்க கேட்டாங்க தமிழ் தேசிய அரசியல் என்பது எழுச்சி உருது மலர்ச்சியுற்று கிளர்ச்சியுற்று புரட்சிகரமாக எழுந்து வளர்ந்து வருதுங்கிறது கண்கூடு அதனால எல்லாம் நடுங்கிறாங்க அச்சப்படுறாங்க என்ன ரைடு எதுக்கு வருது என்ன ரைடு சொல்லு கோடி கோடியா எங்கிருந்தோ பணம் வருது சீமானுக்கு எல்லாரும்தான் நம்மண்ணா கோடி கோடியா வருது எங்கிருந்தோ வருது எங்கிருந்தோ வருது கண்டுபிடிச்சிட்டான் அப்படியே எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிக்க முடியல கோடி கோடிய பணம் வருமான வரித்துறை சோதனை வரல ஏன் அமலாக்கத்துறை சோதனை புலனாய்வு முகமம் முகமை வருது எதுக்கு வருது தேசிய புலனாய்வு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஓமலூர்ல யாரோ ஒருத்தன் இது வளைவழிய பார்த்து குண்டு செய்யறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கானா அவனை போய் பிடிக்கும்போது அவனுடைய அலை தொடர்பில் ஜெர்மன்ல இருந்து சீலன் ஒருத்தன் பேசியிருக்கான் அந்த வீணா போன நாய் நம்ம கட்சியில எல்லா பிள்ளைகளோடும் நாலஞ்சு பேர்ல பேச முருகன் இவன் போய் மதிக்கிட்ட சீலன் உனக்கு தெரியுமா ஆமா ஆமா தெரியும் தெரியும் கன்னியாமுரிய எங்க மாவட்ட செயலாளர் சீலன் இருக்காரு இவன் ஜெர்மன் ஜெர்மன்ல இருக்கான்னு தெரியுதுல உனக்குதான் எல்லா தூதரங்கள் தூதரகங்கள் நீ தான் அகில உலக சிங்கம் ஆயிடுச்ச நீதான் பெரிய கிங்காங்காச்சி அவனை கூப்பிட்டு இந்த இந்த அவனை தூக்கிட்டு வந்திங்க வச்சு விசாரித்தா சொல்ல போகிறான் ஒரு சின்ன ஒரு இது எதுக்கு என்னைய பொண்ணும் துவர வீட்டில் எதுக்கு போடணும் எதுக்கு விஷ்ணு வீட்டில் போடணும் எதுக்கு மதிவான வீட்டில் போடணும் ஏன் போடணும் எதுக்கு இந்த பாலாஜி மாதிரி சின்ன பசங்க வீட்டில் போடணும் சீமானை நோக்கி கணக்கில்லாத இளைஞர்கள் இளம் பெண்கள் படையெடுத்து அணியணியாக போகிறார்கள் இதை தடுக்கணும் அதுக்கு என்ன வழி இருக்கு ஒன்னும் வழி இல்லை குறுக்க மதிர்ச்சி வரை கட்டினாலும் ஏறி குதிச்சு போயிடுவாங்க ஆஹா போயிடுவான் மண்டை கிட்ட முட்டியாவது பே தெரிஞ்சுட்டு போயிடுவான் அவனை என்ன பண்றது தடுக்க வழி கிடையாது அப்ப என்ன பண்றது அச்சப்படுத்தணும் என்ன பண்ணும் சீமான் கூட நீ போனி என்றால் இந்த மாதிரி என்ன என்னையே ரைடு வரும் ஆ பிரிவினைவாத கட்சி அதை தடை செய்து விடுவார்கள் அந்த கட்சி இருபத்தி நாலுக்கு மேல இருக்காது அது அழிந்து விடும் அதை அப்போ தான் தெரியுது ரொம்ப பேர் ஆசைப்பட்டிருக்காம இருக்கிற நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சொல்லல நிறைய பெண்கள் ஒரு தடவையை காதலிச்சிக்கிட்டு இருந்திருக்காளுங்கடா நம்மளை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கான் என்னை எப்படியாவது காலி பண்ணினும் அது தடை செஞ்சு விடுவார்கள் அது தீவிரவாத கட்சி பயங்கரவாத கட்சி அப்படின்னு எங்க அவன் குச்சி எங்கப்ப எதற்காக நடத்தப்பட்டது என்பதை என் தம்பி தங்கிகள் தெரிஞ்சுக்கணும் என் உறவுகள் அச்சப்படக்கூடா இந்த மாதிரி ஒரு சோதனையை நடத்தி அதை செய்தியாக்கும் போது பத்து நாள் இந்த மாதிரி கருத்து உருவாக்கம் அது தடைசிப்படுத்தி தீவிரவாத பயங்கரவாத கும்பல் கூட தொடர்பு அது இதெல்லாம் பேசும்போது பயம் இல்லாமல் ஒரு தம்பி வர்றான் என் தம்பி வரான் கார்த்திகே வர்றான்னா அவன் வருவான் ஆத்தா தடுக்கும் அப்பா தடுப்பாரு சித்தப்பா தடுப்பாரு உறவினர் தடுப்பாரு வேணாம்ப்பா எதுக்குப்பா அந்த கட்சி தேவையில்லாம போலீஸ் கிலீஸ் எல்லாம் தேடி வரும் அச்சப்படுத்தும் போது வரதன் நின்றும் அதுக்குத்தான் இப்ப நாங்க என்ன முடிவெடுப்போம் பயப்படுகிறவன் எங்கள் படைக்கு சரியா வரமாட்டான் எங்க தலைவன் எங்களுக்கு கற்பித்தது அச்சத்தை கைவிடு இல்லை என்றால் லட்சியத்தை கைவிடு நீ எல்லாத்துக்கும் பயந்தினா எதையும் ஜாதிக்க முடியாது பயப்படுறவன் என் படைக்கு எதுக்கு எதுக்கு இப்போ நீ எல்லாம் ரைடு என்லாம் போட்டு பார்த்தா பயப்படுவாங்கன்னு நினைச்சு பார்த்த இந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் நிறுத்த வேட்பாளர்களை பாரு எவனாவது பயந்தவனா இருக்கான் பாரு அதிகம் படிச்சவன் என் கட்சியில வேட்பாளர் நினைக்கிறான் எப்படி பதிமூணு மருத்துவர்கள் மட்டுமே போட்டி பதிமூணு பேர் மருத்துவர்கள் பாரு நீ வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பாரு அன்னைக்கு தெரியும் உனக்கு இதெல்லாம் அச்சப்படுற படையா அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் கிடையாது என்று புரட்சி முழக்கத்தை எங்களுக்கு ஊட்டி வளர்த்த உலக பெரும் தமிழின தலைவன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் இந்த அச்சுறுத்தல் அது இது அருவா கோடாரி மண்வெட்டு வீட்டுக்கே அஞ்சாத நாங்கள் நெகத்தை வச்சு கறி விட்டா பயந்துருவோம் சுகமா இருக்குன்னு தூங்கிடுவோம் புரட்சியாளர்கள் அம்பேத்கர் எங்களுக்கு கற்பிக்க என்ன சொல்லி கொடுத்துருக்கா தெரியுமில்ல என்ன எங்கள் எங்கள் சார்பாக அவர் என்ன பேசுறாரு தெரியுமில்ல உங்கள் அழுத்தம் நீங்கள் கொடுக்கிற அழுத்தம் நீங்கள் கொடுக்கிற அழுத்தம் எங்களை ஆவேசப்படுத்தும் அரசியல் படுத்தும் ஒருபோதும் அச்சப்படுத்தாதுங்கிறார் எங்களை ஆவேசப்படுத்த வேண்டும் நாங்க பத்து கிலோமீட்டர் வேகத்துல ஒன்னவே நூறு கிலோமீட்டர் வேகத்துல ஓட சொல்லுவோம் எங்களை தூண்டும் ஆவேசப்படுத்தும் அரசியல் படுத்தும் ஒருபோதும் ஏன் என் சின்னத்தை எடுத்து வேற ஒருத்தனு கொடுத்த உரிய விளக்கத்தை கொடு அப்புறம் நீ ஏதோ ஒரு சின்னத்தை கொடு இல்லைன்னா நான் கேட்கிற சின்னத்தை கொடு அதனால சின்னத்தை பற்றி சிந்திச்சுக்கிட்டு குழம்பிக்கிட்டு இருக்கிறத கைவிடு அது ஏன் பொறுப்பு உனக்கலான அவர் வேலை செய்யலன இவர் சரியில்லைன அதெல்லாம் ஓன் வேலை இல்லை உனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கேன் நீ இதை பாரு அதை பாரு அவை தான் வேலையை பாரு கொடுக்குற வேலையை செய் ஐயா கருணாநிதி அறிவாலயத்தில் ஒரு இலக்கிய கூட்டம் நடந்தது அப்ப அப்ப நம்ம திமுக தான் நாங்கள் இருந்தோம் அப்போ போய் முன்வரிசையிலேருந்து ஐயா பேசுகிறாருன்னா போயிருப்போம் அப்போ ஒரு ஐயா ஐயா ஒரு இது சொன்னார் ஒரு ஓவியன் வந்து ஒரு அழகான பெண் உருவத்தை வரைஞ்சிக்கிட்டு வரைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அப்போ ஒருத்தர் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தவன் இந்த கால் செருப்பை விட இந்த செருப்பு சின்னதாக இருக்குன்னு சொல்கிறான் யார் அவன் இப்படி சொல்கிறேன் நான் என்ன அப்படின்னு பார்த்து அளந்து பார்த்தா உண்மையிலே இந்த கால் செருப்பை விட இந்த கால் செருப்பு சின்னதாக இருக்கு அது என்ன திருத்திடுறாரு திருத்திடாரு நீ எப்படி இவ்வளோ சரியாக சொல்லிட்டேன் அப்படின்னு நான் ரொம்ப நாளாக செருப்பு தைக்கிறேன் அதில் எனக்கு பயிற்சி இருக்குது அதனால இது வந்து தவறாக இருந்து தெரிஞ்சு சொன்னேன் அப்படின்னு ரொம்ப நன்றி அப்படின்னு முகமெல்லாம் வரைஞ்சிட்டு பொட்டு வைக்க போகிறாரு அப்போ மறுபடியும் வாய வச்சுட்டு சும்மா இல்லாமல் இந்த பொட்டு கொஞ்சம் கோணல நீ எப்படி அவர் உடனே அந்த ஓவியர் நீ இரு பொட்டு கோனலாம் இருக்கு நேராக இருக்குது அதெல்லாம் எனக்கு தெரியும் அது மாதிரி தான் என் பிள்ளை ஒரு உனக்கு கொடுத்த வேலையை நீ ஜெய் பொட்டா பொட்டு வை செருப்பாக செருப்பு வை நீ அதை மட்டும் செய் நீ இந்த செருப்பு சரியில்லை பொட்டு சரியில்லை மண்டையே சரியில்லை தலை சரியில்லை இதெல்லாம் ஓ வேலை இல்லை என்ன வேலை கொடுக்கப்பட்டிருக்கோ அது செய் அதை செய் இங்க எல்லாரும் சொன்னாங்கல்ல வென்று வரும் வென்று வரல கொன்று தீர்வோம் நாங்க பூரா பேர் கொன்று எங்களுக்கு பயிற்சி கொடுக்கும்போது ஓட்ட பயிற்சி இந்த கராத்தி பயிற்சி வென்று செத்து பயிற்சி எப்படி நீ என்ன அந்த வெற்றி கோட்டை நூறு மீட்டர்ல அந்த வெற்றி கோட்டை அங்க இருக்குன்னா உடல்ல இருக்கிற எல்லா ஆற்றலையும் தேக்கி ஓடி அந்த கோட்டை தொட்டு செத்து கூட போ பிரச்சனை கிடையாது வென்று நீட்டால் தேவையில்லை தோற்று விட்டால் காரணம் சொல்வதற்கு நீ இருக்கக்கூடாது முடிஞ்சு கதையை முடிச்சுட்டு போயிடும் அவனே செத்து போயிட்டான் என்னப்பா விளக்கம் கேட்கறது விடுப்பா அந்த மாதிரி போயிடணும் இது எதுக்கு சொல்றேன்னா கடுமையா ஒழுங்கு ஒற்றுமையா ஒழங்கு ஒவ்வொருவரும் வலிமை இல்லை ஒவ்வொரு ஆற்றலும் வலிமை இந்த நேரத்தில் எனக்கு தெரிஞ்சிடும் எவன் உண்மையிலேயே இந்த கட்சிக்கு விசுவாசமானவன் பற்றால எவன் ஏமாற்றுக்காரன் எவன் துரோகின்னு தெரிஞ்சிடும் ஈடுபாட்டோட உழைக்கிறவன் தெரிஞ்சதுன்னா அவன் தான் இந்த படைக்கு தலைமையேற்று வழி நடத்துறதுக்கான தகுதியை பெறும் இல்லை காளியம்மா மாதிரியே ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருச்சுன்னா அப்புறம் நமக்கு என்ன மரியாதை இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம்னா கார்த்திகா வந்து அவங்க கேட்கறான் கோயம்புத்தூர்ல இருந்து கார்த்திகா கொண்டாந்து நாகப்பட்டினத்துல நிறுத்துறாரு அப்படின்னு அது கோயம்புத்தூர் இல்லையே அது திருநெல்வேலி தூத்துக்குடி ஏண்டா மதுரக்காரு விருத்தாச்சலத்துல போய் விஜயகாந்த் போட்டியிடும்போது போது வாயில் என்ன வச்சுக்கிட்டு இருந்த ஜெயலலிதா எங்க வேணாலும் நிக்கலாம் எம்ஜிஆர் எங்க வேணாலும் நிக்கலாம் அருப்பு கோட்டையில நிக்கலாம் எங்க வேணாலும் நிக்கலாம் திருவாரூர்ல பிறந்த கருணாநிதி தமிழ்நாட்டில் எங்க வேணாலும் நிக்கலாம் கார்த்திக நாகப்பட்டினம் நிக்க கூடாதா நிக்க கூடாதா ஏன் நாடு இது ஏன் நாடு நான் எங்க வேணாலும் நிற்கும் அப்படின்னா நீ செய் ஓ செய்ய ஊரு பிரச்சனைக்கு நீயே போராடிக்க எங்களை கூப்பிடாத என்னங்க தஞ்சாவூர்ல விவசாய பிரச்சனைக்கு எதுக்குங்க சீமா வந்து போராடுறாரு அவர் சிவங்கக்காரர் அங்க போய் பார்க்க சொல்லுங்க அப்படியாவது சொல்லுவியா சொல்லுவியா அந்த மேல் மாவள விவசாய பிரச்சனை சீமான கூப்பிடு சீமான கூப்பிடு அங்க கடல்ல என்ன கொட்டிச்சு சீமான கூப்பிடு என்ன பூதம் மாதிரி என்ன அப்படி உறிஞ்சி குப்பி துப்பிற மாதிரி அதுக்கெல்லாம் சீமா வரணும் அங்க போட்டிட்டா வேற ஊருக்காரர் இங்க வந்து இப்படி போட்டி விடுவார் கருணாநிதி எம்ஜிஆர்ட்ட பாருங்க நான்தான் கேட்பான் ஆளூர் சாணவாச ஆளூர் எங்க இருக்கு நாகர் ஒரு ஊர் அவர் நாகப்பட்டினத்தில் சட்டமன்றத்தில் நிற்கும் போது போட்ட அவங்களுக்கு ஏதோ பிரச்சனைங்க என்னை பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை நான் கூட பாண்டே கிட்ட கேட்டேன் தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம் நான் என்ன சொன்னேன் சர்வாதிகார ஆட்சி முறை தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம் அதான் ஆட்சி முறைன்னு சொன்னேன் அது தாயின் பேர் என்பதுதான் தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம் அதற்கு உதாரணமா யூ பெருந்தலைவர் காமராஜ் இதெல்லாம் உதாரணம் சொல்லி பேசினேன் அவர் பாண்டே சொல்றாரு அண்ணே நீங்க சொல்றது சரிதானே அருமைன்னு லீக்வானி எனக்கு ரொம்ப பிடிக்கும்னே அப்படின்னு இதை பேசுறாரு லீகோனை பற்றி ஒரு கட்டுரையா ஒரு ஒரு நிகழ்ச்சி போட்டு வர்றாரு அதை தானே நான் பேசுறேன் என்னையே நீங்க எல்லாரும் வெறுக்கிறீங்கன்னு அண்ணே நீங்க பேசுறதுல பிரச்சனை இல்லைண்ணே பேசுறது நீங்கிறதான் பிரச்சனைன்ட்டு அப்படி கருத்துல பிரச்சனை கிடையாது பேசுறவன் சீமாங்கிறதான் பிரச்சனை இப்ப நான் என்ன பண்ணலாம் வெள்ளையாகணும் தீ குளிச்சுட்டு வந்தா செத்துல போவேன்